மகர ராசி. மகர ராசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சனி பகவான் தான் உங்களுக்கு ராசி அதிபதி. இதனால இயல்பாகவே இரக்க சுபாவம் கொண்டவங்க, உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை இருக்குன்னு சொல்லலாம். கொஞ்சம் பயந்த சுபாவம் இவங்க கொண்டவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். மற்றவங்களுடைய எண்ணத்தை புரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி செயல்படக்கூடிய தன்மை இந்த ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கும். மற்றவங்களுக்காக நிறைய விஷயங்களை தியாகம் செஞ்சு செஞ்சு இவங்க வாழ்க்கையில இவங்களுடைய ஆசைகள் நிராசையான கதை தான் ரொம்ப அதிகம். ஆனால் தன்னம்பிக்கை கொண்டவங்க, செலவை எந்த வகையில் குறைக்க முடியும்னு யோசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதிகமாக இவங்க பேசிக்கிட்டது கிடையாது, பேச மாட்டாங்க. ஆனால் பேச ஆரம்பிச்சுட்டா நிறுத்த மாட்டாங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்யறது சரி, பெரியவங்களை மதிச்சு நடக்கிறது சரி, இவங்களுக்கு நிகர் இவங்க மட்டும்தான். தன்னையும் தன்னை சார்ந்து இருக்கக்கூடியவங்களும் நல்லபடியாக பார்த்துக்கணுங்கிற ஒரு எண்ணம் இவங்களுக்கு அமைஞ்சிருக்கும். இவங்களுடைய பாதைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த சூழ்நிலையும் சரி ஒரு நல்ல பாதையாக தான் இவங்க பாதை அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். இவங்களுக்கு வெளியிடத்துக்கு போகிறது, வெளியில சுத்துறதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. வீட்டில் இருக்கிறது பிடிக்கும், இல்லைன்னா தொழில் செய்கிற இடத்துல இருக்கிறது பிடிக்கும். வேலையில பொறுத்த வரைக்குமே கண்ணு கருத்துமா செயல்படுவாங்க. கடின உழைப்புக்கு பேர் பண்ணுவாங்க. வெளியில போகிறதுனால இவங்களுக்கு பிடிக்காத ஒண்ணு இந்த சங்கீதம், விளையாட்டு மாதிரியான துறைகள்ல அதிகம் ஆர்வம் கொண்டவங்களாதான் இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட மகர ராசி அன்றவர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயம் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, என்ன மாதிரி விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே மகர ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இந்த 15 நாட்கள் காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே மனசுல உங்களுக்கு தைரியம் கூடி வரக்கூடிய நேரங்க. எல்லா வகையிலுமே நல்ல மாற்றம் தான். ஆனா திடீர்னு கோவம் உங்களுக்கு அதிகமா இருக்கும். நீங்க சாதாரண பேசுற விஷயத்த கூட உங்க மேல வீண் பழி எல்லாமே உண்டாகலாம். அதனால பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனமா இருங்க. பண வரவுன்னு எடுத்துக்கிட்டாலும் இந்த நேரம் சிறப்பாமையும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை உண்டாகலாம், அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. தூக்கம் குறையும், எதிர்பாலினத்தோட நட்பு கிடைக்கும். அரசாங்க தொடர்பான பணிகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது சாதகமான நேரம் தான். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியமான நபர்களுடைய உதவி இல்லாமல் கிடைக்கிறதால நல்ல மாற்றத்தை பெற போறீங்க. தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், இந்த அசால்ட்டாக நீங்கள் செயல்படக்கூடாது. எதிலுமே கவனமாக செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் தான். மெத்தனமாக இருக்காதீங்க. வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பயன் உங்களுக்கு இருக்கக்கூடிய நேரம். வேலையிலுமே திட்டமிட்டபடி பணிகளை சரியாக செஞ்சு முடிக்க போறீங்க. சக ஊழியர்களோட இந்த நேரம் கவனமாக தான் பழகணும். குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய சின்ன சின்ன பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கிறதால அதை வளர விடாம தடுக்கிறது உங்க கையில தான். எவ்வளோ பிரச்சனைகள் எல்லாமே சமாளிச்சு வந்துட்டீங்க.
இன்னும் கொஞ்சம் காலம்தான், ஏழரை சனி முடியக்கூடிய காலம் இன்னும் கொஞ்சம் காலம்தான். இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு அற்புதமாக அமையப்போகுது. குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் இனியுமே பொறுமையை நீங்கள் கடைபிடிக்கிறது நல்லது. ஏன்னா இந்த காலத்துல ஒரு விரக்தி மனப்பான்மை தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். என்னதான் நீங்கள் மற்றவங்களுக்காக ஓடி ஓடி உதவி செஞ்சாலும் சரி, வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்காக இழுத்து போட்டு எல்லார் வேலையும் செஞ்சிருப்பீங்க, ஒரு தியாகின்னு சொல்லியிருக்கலாம். அதே ஒரு வகையில் மனசுல உங்களுக்கு பாரமாகவே இருந்திருக்கும். ஒரு விடுதலை கிடைக்காதா, ஒரு நல்லது நடக்காதாங்கிற ஏக்கம் தான் இந்த மகர ராசி அன்பர்களுடைய ஏக்கம், நீண்ட நெடுநாள் ஏக்கம்னு சொல்லலாம். நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு காத்திருக்குன்னே சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையில் பொறுத்த வரைக்குமே இந்த காலம் சின்ன சின்ன இடைவெளிங்கிறது இல்லாமல் இருக்காது. புத்தி சாதகமாக நடந்துக்க பாருங்க. பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனமா இருங்க. அதுலயுமே பெண்களா இருக்கக்கூடியவங்க இந்த நேரத்தை உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். முயற்சிகள் சாதகமான பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது, உதவியும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மாணவர்களா இருந்தா திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய காலம். உயர்கல்விக்காக நீங்க எடுக்கக்கூடிய முயற்சியும் சாதகமான பலனை தரும்னு சொல்லலாம். எந்த செயல்பாடு செய்யறதா இருந்தாலும் விநாயகர் பெருமான் வழிபாட்டை செஞ்சுட்டு தொடங்குங்க. ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்ல தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா விநாயகர் பெருமானுக்கு குடும்பத்துல அமைதி உண்டாகும், வாழ்க்கையிலையும் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இயல்பிலேயே இந்த மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே சனி பகவானுக்குரிய ராசியாகவும் செவ்வாய் பகவான் உச்சமடையக்கூடிய ராசியாகவும் இருக்கிறதால கடுமையான போராட்டங்கள் உங்க வாழ்க்கையில இல்லாம இருக்காது. ஆனா மத்தியம வயசுக்கு மேல நீங்க எடுக்கிற எந்த செயலுமே வெற்றி கிடைக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து நீங்க வெற்றி நோக்கி பயணப்படக்கூடிய வாய்ப்பு உங்க வாழ்க்கையில கண்டிப்பா அமையும். நியாயமான உணர்வு கொண்டவங்களுக்கு நியாயமான கிடைக்க வேண்டிய விஷயம் எல்லாமே கண்டிப்பா உங்க வாழ்க்கையில கிடைக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஒரு சில வழிபாட்டு முறைகளை உங்க வாழ்க்கையில நீங்க கடைபிடிச்சிட்டு வரப்ப நிச்சயம் மகர ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில நல்ல மாற்றம் உண்டாகும்னு சொல்லலாம். அப்படி பாத்தீங்கன்னா சனிக்கிழமை தோறுமே பெருமாள் வழிபாட்டை நீங்க மேற்கொள்ளணும். வருஷத்துக்கு ஒரு முறையாவது சனீஸ்வர அம்சம் கொண்ட திருப்பதி திருமலை ஸ்ரீ வெங்கடாஜலபதி பெருமாளை வழிபாடு செய்யணும். சனிக்கிழமைகள்ல நவகிரகங்களை சனி பகவானுக்கு நெய் இல்லைன்னா விளக்கெண்ணெய் தீபேற்றி வழிபடுறது நல்லது. முருகப்பெருமான் உச்ச ராசியாகவும் இருக்கிறதால செவ்வாய்க்கிழமைகள்ல முருகப்பெருமானையும் வணங்கிட்டு வந்தீங்கன்னா இல்லற வாழ்க்கை, பூர்வீக சொத்து, நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நன்மை உண்டாகக்கூடிய வாய்ப்பும் மகர ராசி அன்பர்களுக்கு ஏற்படும்னு சொல்லலாம். அதே மாதிரி கருப்பு நிற ஆடைகளை மகர ராசிக்காரங்க எப்போதும் அணியக்கூடாது. சொந்த வீடு, வாடகை வீடு கிழக்கு திசை பார்த்த மாதிரி அமைச்சு கொள்றது உங்களுக்கு சிறந்த எதிர்காலத்தை ஏற்படுத்தி தரும். ஏழைகளுக்கு உங்களால் முடிஞ்ச அன்னதானம், கோவிலுக்கு வெல்லம், தேன், அரிசி மாதிரியான விஷயங்களை தானம் செஞ்சுட்டு வந்தாலும் நிச்சயம் உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் கண்டிப்பா உண்டாகுன்னு சொல்லலாம். இந்த 15 நாட்களை பொறுத்த வரைக்குமே நீங்க எந்த ஒரு காரியங்களும் கண்டிப்பா வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திட்டங்கள் சரியா அமைஞ்சா செய்யக்கூடிய செயல்களை வெற்றி உறுதின்னே சொல்லலாம். சுக்கிரன் உச்சமா இருக்கிறதாலையும் விரும்ப தகுந்த மாற்றம் கிடைக்கும். அதாவது நீங்க விரும்பின விஷயம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்குமே நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க. யோகமான பலன் அதிகரிக்கக்கூடிய காலம்னு சொல்லலாம். எதிர்கால நலனை கருதி நீங்க நிறைய விஷயங்களை திட்டம் தீட்ட போறீங்க.
மனசுல நிறைய ஆசைகள் செயல்படுத்தணுங்கிற ஒரு எண்ணம் இல்லாம இருக்குது. அதை இந்த காலத்துல செயல்படுத்திங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். மனசுல மகிழ்ச்சி, உற்சாகம் குடிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அப்படின்னு சொல்லலாம். வீடு மன வாகனம் வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம்னு சொல்லலாம். வாழ்க்கை துணை உறவினர் வகையிலையும் பங்களிப்புங்கிறது இந்த நேரத்துல அமையும். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு விலை உயர்ந்த ஆடை ஆபரணம் மாதிரியான விஷயம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சுபவிரய செலவு உண்டாகக்கூடிய காலம். அரசு வழியில ஒரு உதவி எதிர்பார்த்தாலும் கிடைக்கும். இதே மாதிரி இந்த நேரத்துல இளம் வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு திருமண கனவு நனவாகும்னு சொல்லலாம். நண்பர்கள் உறவினர்களுடைய நட்பு சந்திப்பு இது ஒரு வகையில் உங்களுக்கு மனசுல உற்சாகத்தை ஏற்படுத்துன்னு சொல்லலாம். ஒரு சிலர் மறுமண முயற்சிக்கு இந்த நேரத்துல முயற்சி செய்வீங்க. அந்த முயற்சி கை கொடுக்கும். வேலை ரீதியாகவும் அனுகூலமான பலனை மகர ராசி அன்பர்கள் பெற போறீங்கன்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே கல்வி ரீதியாகவும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதிக கோபப்படுறது வேண்டாம். அதே மாதிரி மன அழுத்தங்கிறது இந்த நேரத்தில் அதிகரிக்கக்கூடிய நேரம். முடிஞ்ச வரைக்குமே மனசை ரிலாக்ஸாக வச்சிருக்க முயற்சி செய்யுங்க. யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை நீங்கள் செய்யறது, அடிக்கடி ஆலய வழிபாடுகளை செய்யறது, இது எல்லாமே செய்யறப்ப உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகுன்னு சொல்லலாம். மன அழுத்தமும் இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி குடும்ப காரியம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். நிறைய வாய்ப்பு உங்களுக்கு இந்த நேரத்தில் குடும்ப வாழ்க்கையில காத்திருக்குது. மன அழுத்தத்தால் நிறைய விஷயங்கள் மனசுல அழுத்திக்கிட்டு இருந்த விஷயம் எல்லாமே நீங்க இனி உங்க வாழ்க்கை துணைகிட்ட பகிர்ந்துக்க போறீங்க. ஒரு நல்ல மாற்றம் இந்த நேரத்தில் உண்டாகக்கூடிய நேரம்னு சொல்லலாம். சொத்து சேர்க்கை எடுத்துக்கிட்டாலும் சிறப்பாக இருக்குது. பலருக்கு தாய் வீட்டு சீதனம் வந்து சேரக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைன்னு சொல்லலாம். சொந்த பந்தங்களோட சேர்ந்து திருத்தல யாத்திரை, சுற்றுலா மாதிரியான விஷயங்கள் போகவும் வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகன யோகமும் உண்டு. புதுசாக வீடு வாங்குறது, குடியிருப்பு வீட்டை ஒரு சின்ன மராமத்து பணியாவது செய்யறது இந்த நேரம் உங்களுக்கு அமையும். புதிய வீட்டுக்கு உபயோகப் பொருட்களை வாங்குவீங்க. சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வீங்க. சொந்த பந்தங்களிடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு எல்லாமே நல்ல விதமாக சமரசம் செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நிறைய தொழில் முயற்சிகள் செய்யணும்னு உங்கள் மனசுல ஆசை இந்த காலத்தில் இருக்கணும்னு சொல்லலாம். புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். தொழில் விரிவாக்கம் செய்யக்கூடிய முயற்சி இது எல்லாமே நல்லா திட்டமிட்டு நீங்கள் கிளம்புறீங்களா. தொழிலில் போட்டி இருந்தாலுமே வெற்றி உங்கள் பக்கம்தான். புதுசாக வேலை வாய்ப்பை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவங்களுக்குமே நல்ல வேலை கிடைக்க நீங்கள் தாராளமாக முயற்சி செய்யலாம். அதே மாதிரி பெண்களுக்கு எதிர்பார்க்குற வேலை கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் வேலை ரீதியாகவும் பதவி உயர்வும் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்கள் திறமை வெளிப்படக்கூடிய நேரம் இது, பொன்னான காலகட்டம். அதுலேயுமே கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு புகழ் பெறக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். நிறைய ஒப்பந்தம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கல்வின்னு எடுத்துக்கிட்டாலுமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தான். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் நீங்கள் பெருமாள் வழிபாட்டு கூடவே செய்ய பாருங்க. உடல் உழைப்பு இந்த நேரம் அதிகமாக தான் இருக்கும். புதன், சுக்கிரன், ராகு, குரு இந்த 4 கிரகமே உங்களுக்கு நன்மை வழங்கக்கூடிய இடத்துல இருக்கிறதால பெரிய அளவுல பாதிப்பு உங்களுக்கு எந்த வகையில இல்லை, நன்மை உண்டாகக்கூடிய நேரம் தான். இந்த நேரத்துல கூடவே துர்க்கை வழிபாடு செய்கிறது ஒரு அற்புதமான பலனை ஏற்படுத்தி தரும். தொடர்ந்து நட்சத்திர ரீதியா பார்த்தீங்கன்னா உத்திராடம் 2, 3, 4 பாதங்களை உடையவங்களுக்கு ஜென்ம ராசிக்குள்ள சூரியனுடைய நிலை பொறுத்த வரைக்குமே இது வரைக்கும் எதிர்பாராத நெருக்கடிகளை நீங்க சந்திச்சிருப்பீங்க. இனி அனுகூலமான பலன் தான். குருவோட பார்வை உங்களுக்கு கிடைக்கிறதால அற்புதமான மாற்றம் காத்திருக்குது. பதவியை இழந்தவங்களுக்கு மீண்டும் சிம்மாசனத்துல அமர போறீங்க. செல்வாக்கு அதிகரிக்கும். தொடர்ந்து செய்யற செயல்களை கவனமா இருந்துட்டா நல்ல மாற்றம் நிச்சயம் உண்டு. திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு ராகு சுக்கிரனால வரவு அதிகரிக்கும். பொன்பொருள் சேர்க்கை சிறப்பா இருக்குது. செய்யக்கூடிய முயற்சி வெற்றி, தடப்பட்ட வேலை நடக்கும். உடல் நிலையில கவனமா இருங்க. வியாழக்கிழமை நாட்களை நீங்க விழிப்புணர்வா இருந்துக்கணும். அவிட்டம் 1, 2 பாதங்களை உடையவங்களுக்கு இந்த காலம் குரு பகவான் வக்ர நிவர்த்தியாக உங்க ராசியை பார்க்கறதால நெருக்கடி விலகும். செய்யக்கூடிய முயற்சி வெற்றியாகும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். குடும்பத்துல நிம்மதி இருக்கும். ஒரு சிலர் புதுசா வீட்டுக்கு குடியேற போறீங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு பொன்னான காலகட்டம்னு சொல்லலாம். சந்திராஷ்டம தினங்களை தவிர்த்து மற்ற நாட்கள் பொறுத்த வரைக்குமே மகர ராசி அன்பர்களுக்கு சிறப்பான காலங்களா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். கொஞ்சம் உங்களால் முடிஞ்சா ஏழை எளியவங்க, மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள், துப்புரவு பணியாளர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அடுத்தடுத்து வளமான வாழ்க்கை அமையக்கூடிய காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே நீங்கள் பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.